காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு திருமயம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஊராட்சி ஒன்றியம் திருமயம் ஊராட்சியில் தாலுகா அலுவலக வளாகத்திற்குள் திருமயம் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகையில், பொதுமக்கள் குப்பைகளை தொட்டியில் சேர்க்க வேண்டும் எனவும் பிளாஸ்டிக் குப்பைகளை தீ வைத்து கொளுத்தினால் கேன்சர் போன்ற வியாதிகள் பரவக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் தூய்மைப் பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றியதற்காக அவர்களை பாராட்டி தலைவர் அனைவருக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் வட்டார வளமை மையத்திலிருந்து பரிசுத்தம், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரிஸ்வான், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக கலந்து கொண்டனர்.
மக்கள் தடை இது பண்ண முடியல. தண்ணிக்கு இறக்கணும்னா அது போதுமான டைம் 34 லிட்டரு. அது ஏற்கனவே 122 கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். மேட்டு போல ஏறி போலங்கிற பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு.
துளசிமா அவர்களுக்கு, கருப்பாயம்மாள் அவர்களுக்கு, துளசிமா அவர்களுக்கு பொன்னாடை ஊற்றி செய்திருக்கிறார் தலைவர் அவர்கள். லட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை ஊற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அது பேர் என்ன?
துளசிமாள் அவர்களுக்கு பொன்னாடை ஊற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இங்க போயிடாதீங்க.
சந்திரா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
போட்டுக்குங்க, மடிச்சு வைக்காதீங்க.
சேர்ந்து எடுத்துக்கலாம், போடுங்க. அது பேர் என்ன? அது பேர் என்ன?
சித்ரா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த வருஷம் அங்க குரு போட்டார்.